என் மகன் நோய்வாய்ப்பட்டிருந்தான். அவனுக்கான மருந்து வாங்க கூட என்னிடம் பணம் இல்லை. நான் பெரும் கஷ்டத்திற்கு பிறகு யாரிடமோ இருந்து ஆயிரம் ரூபாய் கடனாக பெற்றேன். அவர் எனக்கு நிச்சயம் உதவுவார் என்று நான் நம்பினேன். பணத்துடன் நான் வீட்டிற்கு வந்தேன். முதலில் குழந்தையை மருத்துவரிடம் அழைத்துச் செல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் அப்புறம் ஒரு எண்ணம் வந்தது, வெறும் வயிற்றில் மருந்து வேலை செய்யுமா? வெறும் வயிற்றில் மருந்து சாப்பிடுவதால் எந்த பயனும் இருக்காது. மேலும் அந்த ஆயிரம் ரூபாய் மட்டுமே என்னிடம் இருந்தது. அதிலிருந்து நான் என் குழந்தைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும் மற்றும் அவர்களின் மருந்தையும் ஏற்பாடு செய்ய வேண்டும். முதலில் குழந்தைகளுக்கு உணவு கொடுப்பது பற்றி யோசித்துவிட்டு நான் சந்தைக்கு சென்றேன். ஒரு காய்கறி விற்பவரிடம் காய்கறிகள் வாங்கினேன். அந்த ஆயிரம் ரூபாய் என்னிடம் இருந்தது. பயத்துடன் அந்த பணத்தில் இருந்து ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை அவரிடம் கொடுத்தேன். காய்கறிகள் எவ்வளவு விலையாக இருக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த காய்கறி விற்பவர் எனக்கு நானூத்தி ஐம்பதை திரும்ப கொடுத்தார். நான் வீட்டிற்கு வந்து பணத்தை எண்ணி பார்த்தபோது அவர் தவறு செய்து விட்டார் என்று நினைத்தேன். ஏனென்றால் அவரிடம் நிறைய கூட்டம் இருந்தது. அவரும் ஒரு ஏழை மனிதர். திரும்பி சென்று அவருடைய பணத்தையும் அவரிடம் கொடுத்து விடலாம் என்று என் மனம் சொன்னது. ஆனால் என் மூளை, இது ஒருவேளை கடவுளின் உதவி, முதலில் சென்று குழந்தைகளுக்கு மருந்து வாங்கிக் கொள் என்று சொன்னது. நான் மகிழ்ச்சியாக என் குழந்தையை மருத்துவரிடம் அழைத்துச் சென்று மருந்து வாங்கினேன். குழந்தைகளுக்கு உணவு கொடுத்து அவர்களை தூங்க வைத்த பிறகு அந்த காய்கறி விற்பவரை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். அவர் பிறகு தன்னுடைய தவறை உணர்ந்திருந்தால் அவர் எவ்வளவு வருத்தப்பட்டிருப்பார் என்று நினைத்தேன். என்னிடம் கொஞ்சம் பணம் மீதி இருந்தது. காலையில் சீக்கிரமே சென்று அவரிடம் மீதி பணத்தை கொடுத்து விடலாம் என்று என் மனதுக்குள் தீர்மானித்துக் கொண்டேன். ஒருவேளை பணம் குறைவாக இருந்தால் மீதியை நான் பிறகு கொடுப்பேன் என்று அவரிடம் சொல்லலாம். அவர் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். ஆனால் அது அந்த காய்கறி விற்பவரின் தவறு அல்ல. ஒருவேளை அது என்னுடைய தவறுதான் என்று எனக்கு தெரியாது. நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவள். என் அப்பா ஒரு குடிகாரர். என் அம்மா வீடுகளில் வேலை செய்து வந்தார். என் அப்பா என் அக்காளை சூதாட்டத்தில் இழந்து விட்டார். அதன் காரணமாக நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பிரிந்து போனோம். என் அப்பாவின் கெட்ட பார்வையிலிருந்து தப்பித்துக் கொள்ள நான் கடுமையாக முயன்றேன். ஆனால் விதியால் விதிக்கப்பட்டதை யாரால் மாற்ற முடியும்? கடைசியில் எனக்கு பதினாறு வயதான போது என் அப்பாவும் என்னை சூதாட்டத்தில் இழந்து விட்டார். பிறகு நானும் திருமணம் செய்து கொண்டு என் அப்பாவை போன்ற ஒருவரின் வீட்டிற்கு வந்துவிட்டேன். நான் என் அம்மாவை போலவே வீடுகளில் வேலை செய்தேன்.
சூதாட்டக்காரராக இருந்த என் கணவரிடமிருந்து என் வருமானத்தை பாதுகாக்க பல வழிகளில் முயன்றேன். சில சமயங்களில் துணிகளுக்குள் பணத்தை மறைத்து வைப்பேன். சில சமயங்களில் உணவு தானிய பெட்டிகளில். ஆனால் அவர் எப்படியாவது என் வருமானத்தை என்னிடமிருந்து பறித்து கொண்டு போய்விடுவார். எனக்கு மூன்று குழந்தைகள் இருந்தன. மூவரும் மகன்கள் என்பதில் எனக்கு மகிழ்ச்சி இருந்தது. ஏனெனில் என்னை போல் ஒரு மகளை அவளுடைய அப்பா இழந்து விட மாட்டார். இப்படியே காலம் சென்றது. என் வாழ்க்கை இப்படியே தொடர்ந்தது. சில வாரங்களுக்கு பிறகு என் கணவருக்கு என் வீட்டின் ஞாபகம் வரும். வீட்டிற்கு வருவார். அவர் கண்ணில் படும் மதிப்பு மிக்க எந்த பொருளையும் எடுத்துக்கொண்டு அதை விற்று விடுவார். அவருக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்றால் என்னை அடிப்பார். என் குழந்தைகள் என்னை காப்பாற்ற முயற்சித்தால் குழந்தைகளையும் அடிப்பார். எனக்கு ஒரு ஆறுதல், வீடு எனக்கு சொந்தமானது, அதை அவரால் விற்க முடியாது என்பதுதான். ஏனெனில் என் மாமனார் என் திருமணம் முடிந்த பிறகு தன் மகனின் செயல்களை கண்டு இந்த வீட்டை என் பெயரில் மாற்றிவிட்டார். அவர் உயிருடன் இருந்தபோது இந்த நல்ல காரியத்தை செய்தார். குறைந்தது என் குழந்தைகளுக்கு ஒரு கூரையாவது உள்ளது. அதை அவர்களின் அப்பாவால் எடுத்துக்கொள்ள முடியாது. என் அண்டை வீடுகளில் இருந்த பெண்களும் என்னை போலவே இருந்தனர். உழைத்து தங்கள் குழந்தைகளின் வயிற்றை நிரப்பி வந்தனர். அன்று என் சிறிய குழந்தைக்கு ஏற்பட்ட நோயின் காரணமாக ஒரு நேர்மையான மனிதனின் உரிமையை நான் எடுத்துக்கொண்டேன். இந்த விஷயம் என்னை நிம்மதியாக இருக்க விடவில்லை. சில நாட்களுக்கு பிறகு என் மகனின் உடல்நிலை ஓரளவு குணமடைந்த போது எனக்கு சம்பளம் கிடைத்தது. உடனே நான் அந்த காய்கறி விற்பவரிடம் கடன் வாங்கிய பணத்தை திரும்பி தர வேண்டும் என்று நினைத்தேன். எனக்கும் கொஞ்சம் காய்கறிகள் தேவைப்பட்டதால் நான் மீண்டும் சந்தைக்கு சென்றேன். அந்த காய்கறி விற்பவர் என்னை பார்த்ததும் பார்க்காதது போல் பாவனை செய்து மற்ற வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை கொடுத்தார். அவருடைய இந்த நடவடிக்கையை கண்டு எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஒருவேளை அவர் என்னை பார்க்காதது போல் இருக்கிறார், மற்றவர்களுடன் பேசி முடித்த பிறகு என்னுடன் பேசுவார் என்று நினைத்தேன். எனக்கு அவருடைய முந்தைய பணத்தையும் கொடுக்க வேண்டியிருந்தது. அதனால் பணம் கொடுப்பதற்காகவே நான் அவரிடம் வந்ததால் நான் அமைதியாக நின்றேன். எல்லோரும் சென்ற பிறகு அவர் என்னை பார்த்து என்ன வேண்டும் என்று கேட்டார். நான் அவரிடம், நீங்கள் கடந்த முறை எனக்கு அதிக பணத்தை திரும்ப கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னேன். ஆனால் அவர் நான் சொன்னதை கவனிக்காமல் இப்போது என்ன வேண்டும் என்று கேட்டார். நான் அவரிடம் நிறைய காய்கறிகளை சொல்ல அவர் அவற்றை எடை போட ஆரம்பித்தார். காய்கறிகளை எடை போட்ட பிறகு நான் அவரிடம் எவ்வளவு பணம் என்று கேட்டேன். அவர் என் முகத்தை பார்த்தார். அவர் என்னிடம் சொன்னதை கேட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர் என்னிடம் ஐம்பது ரூபாய் மட்டுமே கேட்டார். நான் அவரிடம் தவறு நடந்து விட்டது என்று நினைத்து ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து அவரிடம் கொடுத்தேன். ஆனால் அவர் ஐம்பதை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதி நானூத்தி ஐம்பதை திரும்ப கொடுத்தார்.
நான் அவரிடம் காய்கறிகளின் விலை மிகவும் உயர்ந்தது என்று நான் சொன்னபோது அவர் என் பேச்சை கேட்காமல் மற்ற வாடிக்கையாளர்களிடம் கவனத்தை செலுத்தினார். நான் ஆச்சரியப்பட்டு வீட்டிற்கு திரும்பினேன். அது பிறகு வழக்கமாகிவிட்டது. நான் எப்போதெல்லாம் அந்த காய்கறி கடைக்கு சென்றாலும், நான் எவ்வளவு மதிப்புள்ள காய்கறிகளை எடுத்தாலும் அவர் என்னிடமிருந்து ஐம்பது ரூபாய் மட்டுமே எடுத்துக்கொள்வார். சில சமயம் காய்கறிகளின் விலை முன்னூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரை கூட இருக்கும். ஆனால் அவர் ஐம்பது ரூபாய்க்கு மேல் என்னிடம் வாங்குவதில்லை. மேலும் அவர் எப்போதும் மற்ற வாடிக்கையாளர்கள் எல்லோரும் சென்ற பிறகு அல்லது முதலில் எனக்கு காய்கறிகளை கொடுத்து விடுவார். இவ்வளவு காய்கறிகளையும் அவர் எனக்கு வெறும் ஐம்பது ரூபாய்க்கு மட்டுமே கொடுக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் இவ்வாறு செய்வார். ஆரம்பத்தில் எனக்கு இது மிகவும் விசித்திரமாக தோன்றியது. ஆனால் காய்கறிகளுக்கான பணத்தை மிச்சப்படுத்தி என் வீட்டின் பல தேவைகளை நான் பூர்த்தி செய்ய ஆரம்பித்தேன். அதனால் நான் எப்போதும் அவருடைய கடைக்கு சென்று காய்கறிகள் வாங்குவதை வழக்கமாக கொண்டேன். கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன. நான் தினமும் காய்கறி வாங்க செல்வேன், அல்லது சில சமயம் வாரத்திற்கு ஒரு முறை செல்வேன். நான் எப்போது சென்றாலும் அவர் என்னிடமிருந்து ஐம்பது ரூபாய் மட்டுமே வாங்கி கொண்டு நல்ல காய்கறிகளை எடுத்துக் கொடுப்பார். அவர் மற்ற யாருக்கும் குறைவான விலையில் காய்கறிகளை கொடுப்பதில்லை என்பதால் இதை நான் என் அருகில் இருப்பவர்கள் யாரிடமும் சொல்லவில்லை. நான் அடிக்கடி அவரிடம் செல்லாமல் இருக்க முயற்சி செய்வேன். ஆனால் அவர் மிச்சம் வைத்த காய்கறி பணத்தால் நான் என் பல தேவைகளை பூர்த்தி செய்ய ஆரம்பித்தேன். நான் என் மகனை ஒரு அரசு பள்ளியில் சேர்க்கவும் செய்திருந்தேன். அதனால் நான் அவரிடமிருந்தே காய்கறி வாங்க வேண்டியிருந்தது. ஏனென்றால் மற்ற கடைகளில் வாங்கினால் நான் முழு பணத்தையும் கொடுக்க வேண்டியிருக்கும். அது என்னால் கொடுக்க முடியாது. ஐம்பது ரூபாய்க்கான விஷயம் என்ன, ஏன் இவ்வளவு காய்கறிகளை இவ்வளவு குறைந்த விலைக்கு கொடுக்கிறார் என்று நான் அவரிடம் நிச்சயமாக கேட்பேன் என்று எப்போதும் நினைத்துக் கொள்வேன். ஆனால் அதற்கு அவருடைய கடையில் எந்த வாடிக்கையாளரும் இருக்கக்கூடாது. ஆனால் நான் எப்போது சென்றாலும் அவருடைய கடையில் வாடிக்கையாளர்கள் இருந்தார்கள். சில சமயங்களில் நான் காய்கறிகளை வாங்கும் போது வந்து விடுவார்கள். சில சமயங்களில் முன்பே அங்கேயே இருப்பார்கள். அவரிடம் பேச எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதில் அவருக்கு ஏதாவது தவறான நோக்கம் இருக்குமோ என்று நான் யோசிப்பேன். ஆனால் நான் ஒரு பெண், எனக்கு அது தெரிந்திருக்கும். அவருக்கு அத்தகைய எண்ணம் இல்லை. ஏனென்றால் அவர் என் முகத்தை நிமிர்ந்து கூட பார்ப்பதில்லை. எந்த பெண்ணையும் அவர் நேருக்கு நேர் பார்ப்பதில்லை. இது அவருடைய நேர்மைக்கான சான்றாக இருந்தது. ஆனால் கேள்வி என்னவென்றால், அவர் என் வறுமையின் காரணமாக பரிதாபப்பட்டு எனக்கு உதவ விரும்பினால் உதவி தேவைப்படும் பல மக்கள் இருக்கிறார்கள். சிலர் இரண்டு மூன்று நாட்களாக பட்டினியாக கூட இருப்பார்கள். அப்படியானால் அவர் ஏன் அவர்களுக்கு உதவவில்லை, எனக்கு மட்டும் ஏன் உதவுகிறார்? இந்த கேள்வி என்னை யோசிக்க வைத்தது. என் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரே பதில் அந்த காய்கறி விற்பவரிடம் மட்டுமே இருந்தது. ஆனால் அவரிடம் பேச எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை.
ஒரு நாள் நான் வேலை செய்யும் வீட்டில் ஒரு பெரிய விருந்து இருந்தது. முதலாளி என்னிடம் சந்தையிலிருந்து காய்கறிகள் வாங்கி வர சொன்னார். என்னுடைய கால்கள் தானாகவே அந்த காய்கறி விற்பவரின் கடையை நோக்கி சென்றது. நான் அவர் முகத்தில் ஆச்சரியத்தை கண்டேன். ஆனால் அமைதியாக காய்கறிகளை எடை போட ஆரம்பித்தார். பணம் கொடுக்கும் முறை வந்தபோது முதலாளி கொடுத்த இரண்டாயிரம் ரூபாயை நான் அவருடைய கையில் கொடுத்தேன். வழக்கம் போல் அவர் இந்த இரண்டாயிரம் ரூபாயில் இருந்தும் ஐம்பது ரூபாயை கழித்து மீதி பணத்தை எனக்கு திரும்ப கொடுக்க ஆரம்பித்தார். நான் அவரிடம், நான் இந்த காய்கறிகளை என்னுடைய முதலாளிக்காக எடுத்து செல்கிறேன் என்று சொன்னேன். அவருடைய ஆச்சரியப்பட்ட முகத்தில் புன்னகை வந்தது. அவர் அனைத்து காய்கறிகளுக்கும் பணத்தை எடுத்துக்கொண்டு மீதி பணத்தை திரும்ப கொடுத்தார். அந்த நேரத்தில் கடையிலும் சில வாடிக்கையாளர்கள் இருந்ததால் நான் அவரிடம் எதுவும் கேட்க முடியவில்லை. அன்று நான் நாள் முழுவதும் விருந்து வேலையில் ஈடுபட்டிருந்ததால் அடுத்த இரண்டு நாட்கள் என்னால் காய்கறி கடைக்கு செல்ல நேரம் கிடைக்கவில்லை. சில நாட்களுக்கு பிறகு நான் அவருடைய கடைக்கு சென்ற போது அங்கே ஒரு பையனும் இருந்தான். அவன் வேலை செய்து கொண்டிருந்தான். வழக்கம் போல் அவர் எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு காய்கறிகளை கொடுத்தார். ஆனால் அந்த பையன் இருந்ததால் என்னால் எந்த கேள்வியும் கேட்க முடியவில்லை. சில நாட்களுக்கு பிறகு நான் மீண்டும் கடைக்கு சென்றேன். அங்கே அதே பையன் இருந்தான். அந்த காய்கறி விற்பவர் இல்லை. நான் குறைந்த விலைக்கு காய்கறி வாங்குவதற்கு பழகிவிட்டதால் அந்த பையனும் எனக்கு எல்லா காய்கறிகளையும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்த போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் அந்த பையனிடம், ஏன் என்னிடம் ஐம்பது ரூபாய் மட்டுமே வாங்கினாய் என்று கேட்டேன். அவன் கடை உரிமையாளர் ஏன் இப்படி சொன்னார் என்று தனக்கே புரியவில்லை என்று சொன்னான். ஏனெனில் அவன் உரிமையாளர் சொன்னதை மட்டுமே செய்கிறான். உரிமையாளர் நான் எப்போது இங்கு வந்தாலும் எந்த நேரத்தில் எந்த பொருளை எடுத்தாலும் ஐம்பது ரூபாய் மட்டுமே வாங்குமாறு அவனிடம் சொல்லி இருந்தார். இன்றும் காய்கறிகளின் விலை நானூறு ரூபாயாக இருந்தது. ஆனால் அவன் என்னிடமிருந்து ஐம்பது ரூபாய் மட்டுமே எடுத்தான். நான் அந்த பையனிடம், உன்னுடைய உரிமையாளர் எப்போது வருவார் என்று கேட்டேன். அதற்கு அவன் எந்த பதிலும் சொல்லவில்லை. நான் இப்போது இன்னும் குழப்பமடைந்து விட்டேன். என் கேள்விகளுக்கு பதில் தேவைப்பட்டது. அந்த காய்கறி விற்பவர் இப்போது அடிக்கடி கடைக்கு வருவதில்லை என்பதால் இது இப்போது சாத்தியம் இல்லாதது போல் தோன்றியது. பெரும்பாலும் அந்த பையன் தான் கடையில் இருப்பான். எனக்கு காய்கறிகள் அப்படியே கிடைத்து கொண்டிருந்தன. அதுவும் நல்ல காய்கறிகள். ஆனால் என் கேள்விகளுக்கு பதில் கிடைக்கவில்லை. இந்த நாட்களில் என் இரண்டு மூத்த மகன்களும் பள்ளிக்கு செல்ல ஆரம்பித்திருந்தனர். என் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று எனக்கு நம்பிக்கை இருந்தது. இது எல்லாம் அந்த மலிவான காய்கறிகளால் மட்டுமே சாத்தியமானது. அதற்கு முன்பு நான் என் குழந்தைகளின் இரண்டு வேளை உணவுக்காக மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் என்னிடம் கொஞ்சம் பணம் சேமிக்க ஆரம்பித்த போது நான் அவர்களின் படிப்புக்காகவும் யோசிக்க ஆரம்பித்தேன். இப்போது எனக்கு நம்பிக்கை இருந்தது. என் குழந்தைகள் படித்து ஏதேனும் ஒரு நல்ல நிலைக்கு வருவார்கள். ஒருவேளை என் துயரம் நிறைந்த வாழ்க்கை இப்போது முடிந்துவிடும்.
இது தொடர்ந்த போது நான் அதிகம் படித்தவள் அல்ல. ஆனால் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் தமிழ் படிக்க முடிந்தது. அதனால் என் வழியில் காய்கறிகளின் கணக்கை பதிவு செய்ய ஆரம்பித்தேன். என் மனதில் என் வாழ்க்கையில் எப்போதாவது என்னிடம் நிறைய பணம் இருந்தால் அந்த காய்கறி விற்பவருக்கு மொத்த கடனையும் ஒரே நேரத்தில் திருப்பி செலுத்திவிட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அந்த காய்கறி விற்பவரின் இந்த ரகசியத்தை என் குழந்தைகளிடமும் சொல்லவில்லை. ஏனென்றால் அவர்கள் யாரிடமாவது சொல்லிவிட்டால் எனக்கு பிரச்சனைகள் ஏற்படும். முதலில் என் குணத்தின் மீது கேள்விகள் எழும். நான் ஏழையாக இருக்கலாம், ஆனால் நேர்மையற்றவள் அல்ல. இந்த விஷயம் நடந்து கிட்டத்தட்ட ஏழு முதல் எட்டு மாதங்கள் ஆகிவிட்டன. மேலும் அந்த நபரிடம் நான் இன்னும் கேள்வி கேட்க முடியவில்லை. கடைசியில் ஒரு நாள் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் மாலையில் வேலை முடித்து தாமதமாக வந்தேன். அதனால் காய்கறி வாங்க தாமதமாக சென்றேன். அந்த நேரத்தில் அந்த கடையில் காய்கறி விற்பவர் மட்டுமே இருந்தார். அந்த பையன் அன்று இல்லை, எந்த வாடிக்கையாளரும் இல்லை. நான் அவரிடம் சென்றவுடன், நீங்கள் ஏன் இந்த காய்கறிகளை ஐம்பது ரூபாய்க்கு மட்டுமே கொடுக்கிறீர்கள், ஏன் இப்படி எனக்கு உதவுகிறீர்கள் என்று கேட்டேன். அவர் என்னிடம், இந்த உதவியால் உங்களுக்கு ஏதாவது பயன் கிடைத்ததா என்று மட்டும் சொல்லுங்கள் என்று கேட்டார். நான் அவரிடம், நான் என் இரண்டு குழந்தைகளையும் பள்ளியில் சேர்த்திருக்கிறேன். மேலும் என் கணவன் கண்ணில் படாதவாறு வீட்டின் பல சிறிய பொருட்களை வாங்கியுள்ளேன் என்று சொன்னேன். அவர், நான் இதையே தான் விரும்பினேன். உங்களுக்கு உதவி கிடைத்து விட்டது. இன்று வரை நான் உங்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்ததில்லை. இது உங்களுக்கும் தெரியும். என் நோக்கம் உங்களுக்கு உதவுவது மட்டுமே என்று சொன்னார். ஆனால் என் கேள்வி அப்படியே இருந்தது. அவர் உதவ விரும்பினால் இங்கு நிறைய பேர் உதவி தேவைப்படுபவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவருடைய கடை இருக்கும் இடத்தில் எங்களை போன்ற ஏழை மக்கள் மட்டுமே வாழ்கிறோம். அங்கே எல்லோரும் ஏழைகள் தான். அவர் ஏன் எனக்கு மட்டும் உதவுகிறார்? நான் இந்த கேள்வியை அவரிடம் கேட்டபோது அவர் பயந்து அழுது கொண்டே, உங்கள் கேள்விக்கு என்னிடம் பதில் உள்ளது, ஆனால் நான் அதை சொல்ல விரும்பவில்லை என்று சொன்னார். நான் அவரிடம் பிடிவாதமாக, என் கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும், அல்லது நான் உங்களிடம் காய்கறி வாங்க மாட்டேன் என்று சொன்னேன். அவர் கலங்கி போனார். அவர் எனக்கு என் ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிப்பதாக வாக்குறுதி அளித்தார். ஆனால் நான் எப்போதும் அவருடைய கடையில் இருந்து மட்டுமே காய்கறிகள் வாங்க வேண்டும் என்று என்னிடம் வாக்குறுதி வாங்கி கொண்டார். நான் அவரிடம் வாக்குறுதி கொடுத்தேன். அவர் என்னிடம் நாளை மாலைக்கு பிறகு அவருடைய வீட்டிற்கு வர சொன்னார். அவர் என் ஒவ்வொரு கேள்விக்கும் அங்கே பதிலளிப்பார். ஆனால் நான் அவருடைய வீட்டிற்கு செல்ல விரும்பவில்லை. அவர் அவசர அவசரமாக அவருடைய வீட்டின் முகவரியை சொன்னார். நான் அவரிடம் அங்கேயே பதில் சொல்லுமாறு மறுக்கவிருந்தேன். ஆனால் அந்த நேரத்தில் கடையில் மற்றொரு மனிதர் வந்துவிட்டார். நான் மௌனமாக இருக்க வேண்டியிருந்தது. அந்த நேரத்தில் நான் காய்கறிகளை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு திரும்பினேன்.
ஆனால் என் இரவு முழுவதும் அவர் ஏன் என்னை அழைத்தார், அதுவும் மாலைக்கு பிறகு என்று யோசனையிலேயே கழிந்தது. நான் போகவில்லை என்றால் ஒருவேளை நான் என் வாழ்நாள் முழுவதும் பதில் பெற முடியாது. மேலும் நான் சென்றால் எனக்கு என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது. என் வாழ்க்கையில் வந்த அனைத்து ஆண்களும் அப்படித்தான் இருந்தார்கள். இந்த காய்கறி விற்பவர் மட்டுமே எனக்கு சரியாக தோன்றினார். ஆனால் அவர் ஏன் என்னை தனியாக அவர் வீட்டிற்கு அழைத்தார்? இரவு முழுவதும் யோசித்த பிறகு நான் ஒரு முறை சென்றே ஆக வேண்டும் என்று முடிவு செய்தேன். நான் அவ்வளவு பலவீனமானவள் அல்ல. அவர் எனக்கு ஏதாவது தவறாக செய்ய முயன்றால் என்னால் என்னை காப்பாற்ற முடியும். இப்போது நான் மாலைக்காக ஆவலுடன் காத்திருந்தேன். நான் விரைவில் வேலையிலிருந்து திரும்பி வந்தேன். என் இளைய மகனை என் இரண்டு மூத்த மகன்களிடம் விட்டுவிட்டு, வீட்டை விட்டு வெளியே போகாதீர்கள், நான் ஒரு முக்கியமான வேலைக்கு செல்கிறேன், சிறிது நேரத்தில் வந்து விடுவேன் என்று அவர்களிடம் கடுமையாக சொன்னேன். நான் என் சேலைக்குள் ஒரு சிறிய குச்சியை மறைத்து வைத்துக் கொண்டு அவர் வீட்டை நோக்கி நடந்தேன். அந்த குச்சி எனக்கு ஆபத்தில் உதவும் என்று நான் வைத்திருந்தேன். என் கால்கள் அவர் வீட்டை நோக்கி செல்ல செல்ல என் இதய துடிப்பு அதிகரித்தது. அவர் வீட்டின் வாசலை அடைந்தவுடன் என் மனம், திரும்பி போய்விடு, எல்லாம் எப்படி நடக்கிறதோ அப்படியே நடக்கட்டும், எனக்கு என்ன தேவை இந்த கேள்விகள் எல்லாம். என் தேவைகள் பூர்த்தியாகின்றன. என் குழந்தைகளுக்கும் உணவு கிடைக்கிறது. அவர்களின் படிப்பும் நடந்து கொண்டிருந்தது. இந்த ரகசியம் ரகசியமாகவே இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆனால் என் மனம் என்னை அமைதியாக இருக்க விடவில்லை. இந்த கேள்வி என் மனதில் மீண்டும் மீண்டும் எழுந்தது. நான் ஒரு முறை உள்ளே செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அதன் பிறகு நான் கதவை தட்டினேன். கதவை தட்டிய பிறகு என் இதயம் இன்னும் வேகமாக துடித்தது. இங்கு வந்த என்னுடைய முடிவு தவறானதாக தோன்றியது. நான் அங்கிருந்து திரும்பி செல்வதற்கு முன்பே கதவு திறந்தது. நான் காய்கறி விற்பவரை பார்த்தேன். நான் வாசலில் நிற்பதை பார்த்து அவருடைய முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. அவர் என்னை உள்ளே வர சொன்னார். இப்போது நான் இவ்வளவு தூரம் வந்து விட்டதால் நான் இன்னும் துணிச்சலாக இருக்க வேண்டியிருந்தது. பயத்துடன் நான் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தேன். என் இடுப்பில் மறைத்து வைத்திருந்த குச்சியை இறுக்கமாக பிடித்து கொண்டேன். நான் உள்ளே வந்தவுடன் அவர் உடனடியாக விளக்கை ஏற்றினார். வெளிச்சம் வந்தவுடன் என் கண் கண்ட காட்சி என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அறையின் கூரை என் தலையில் விழுந்தது போல் உணர்ந்தேன். என் கணவர் கைகளில் என் பெற்றோர்கள் என்னை அனுப்பி வைத்ததற்கு பிறகு என் பெற்றோர்களுடன் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை. என் சகோதரி அல்லது பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியாது. அவர்கள் இறந்து விட்டதாக நான் நினைத்திருந்தேன். அவர்களை பற்றி நான் ஒருபோதும் யோசிக்கவில்லை. சில சமயங்களில் என் அம்மாவின் ஞாபகம் வரும். ஆனால் என் திருமணமான மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு என் அப்பா என் அம்மாவையும் ஒரு இடத்தில் சூதாட்டத்தில் இழந்து விட்டார்.
அதற்கு பிறகு அவர்கள் எங்கே சென்றார்கள் என்று யாருக்கும் தெரியாது. நான் அவர்களை சந்திப்பேன் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை. அறையில் இருந்த படுக்கையில் என் அப்பாவை பார்த்தேன். அவரை பார்த்தபோது எனக்கு இன்னும் வெறுப்பு ஏற்பட்டது. நாங்கள் இந்த நிலையில் இருக்கிறோம் என்றால் அதற்கு அவர் மட்டும்தான் காரணம். ஆனால் அவருடைய நிலை அவ்வளவு மோசமாக இருந்தது. அதனால் என்னால் அவரை வெறுக்கக்கூட முடியவில்லை. என் பின்னால் நின்றிருந்த காய்கறி விற்பவர் என்னிடம், இவரை நீங்கள் அடையாளம் கண்டு கொண்டீர்களா என்று கேட்டார். என் நாக்கு வறண்டு விட்டது. நான் அவருக்கு என்ன பதில் சொல்வது? என் நிலைமையை பார்த்து அவர், இவர் உங்கள் அப்பா. உங்கள் அப்பா மட்டும் இல்லை, என்னுடைய அப்பாவும் தான். நான் உங்கள் சகோதரன் என்றார். இதை கேட்டு எனக்கு ஆச்சரியமும் பெரும் அதிர்ச்சியும் ஏற்பட்டது. இது எப்படி சாத்தியமாகும்? இந்த மனிதன் எப்படி என் சகோதரனாக இருக்க முடியும்? ஏனென்றால் நாங்கள் இரண்டு சகோதரிகள் மட்டுமே. இன்று இந்த பெரிய அதிர்ச்சிக்கு பிறகு என்னால் வேறு எந்த அதிர்ச்சியையும் தாங்க முடியாது என்று நான் நினைத்தேன். நான் அப்பாவிடம் சென்றேன். அவருடைய நிலையை பார்த்து என் கண்களில் கண்ணீர் வந்தது. அவருக்கு பக்கவாதம் ஏற்பட்டிருந்தது. அவர் வாயால் பேசக்கூட முடியவில்லை, கைகளை கூட அசைக்க முடியவில்லை. என்னை பார்த்து அவர் அழுதார். நான் என்னுடைய சகோதரனான அந்த காய்கறி விற்பவரிடம், இது என்ன? நீங்கள் எப்படி என் சகோதரனாக இருக்க முடியும்? நாங்கள் இரண்டு சகோதரிகள் தானே. மேலும் நீங்கள் எப்படி இங்கு வந்தீர்கள் என்று கேட்டேன். அவர், நான் திருமணமான ஒரு வருடம் கழித்து என் அப்பாவும் என் அம்மாவை ஒரு சூதாட்டத்தில் இழந்தார். ஆனால் எங்களை சூதாட்டத்தில் இழப்பதற்கு முன்பு அவர் ஒரு பெண்ணை சூதாட்டத்தில் வென்றிருந்தார். அவர் அந்த பெண்ணை வீட்டிற்கு அழைத்து வரவில்லை, வேறொரு இடத்தில் வைத்திருந்தார். நான் அந்த பெண்ணிற்கு பிறந்தவன். நான் பிறந்தவுடன் என் தாய் இறந்து விட்டார். கடவுளின் விசித்திரத்தை பாருங்கள். என் தாய் இறந்த பிறகு என் தந்தைக்கு அந்த பெண்ணுடன் திருமணம் நடந்தது. என் தாயார் என்னை வளர்த்தார். எனக்கு நல்லது கெட்டது என்ன என்று கற்றுக் கொடுத்தார். நான் கொஞ்சம் புரிந்து கொள்ளும் வயதை அடைந்த போது அவர் என்னிடம் எல்லாவற்றையும் சொன்னார். என் அப்பாவின் முகத்தை அடையாளம் கண்டு கொள்ளும்படி செய்தார். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் தாய் இறந்து விட்டார். நான் வளர்ந்த போது என் சகோதரியை பற்றிய தகவல்களை பெற முயற்சித்தேன். அவள் திருமணமாகி குழந்தை பிறந்தவுடன் இறந்து விட்டதாகவும் அவளுடன் அவளுடைய குழந்தையும் இறந்து விட்டதாகவும் தெரிந்தது. இப்போது இந்த உலகில் எனக்கு உறவினர்கள் என்றால் ஒரு சகோதரியும் ஒரு அப்பாவும் மட்டுமே இருந்தார்கள். உங்களை பற்றி தெரிந்து கொள்ள நான் முயற்சித்தேன். மேலும் நான் படிக்காத காரணத்தால் எனக்கு எந்த வேலையும் கிடைக்கவில்லை. அதனால் காய்கறி வண்டியை தொடங்கினேன். நான் கடினமாக உழைக்கிறேன். சமூகத்தில் எனக்கு மரியாதையும் உள்ளது. ஒரு நாள் எனக்கு என் அப்பா கிடைத்தார். அவர் இருந்த நிலையை பார்த்து எனக்கு பரிதாபமாக இருந்தது. நான் அவரை என் வீட்டிற்கு அழைத்து வந்தேன்.
இப்போது அவரை பார்த்து கொள்ள நான் கடையில் ஒரு பையனை வேலைக்கு வைத்திருக்கிறேன். ஏனென்றால் அப்பாவுக்கு பேசுவதிலும் சாப்பிடுவதிலும் சிரமம் உள்ளது. உங்களை பற்றி தெரிந்து கொண்ட பிறகு எனக்கு மிகவும் துயரமாக இருந்தது. அதனால் தான் நான் என் வழியில் உங்களுக்கு முழுமையாக உதவ முயற்சி செய்தேன். மேலும் அந்த ஐம்பது ரூபாயையும் அதற்காகத்தான் வாங்கினேன். அது உங்கள் சுயமரியாதையை புண்படுத்தாது. நான் உங்களுக்கு இலவசமாக காய்கறிகளை கொடுத்திருந்தால் ஒருவேளை நீங்கள் அடுத்த நாள் என் கடைக்கு வந்திருக்க மாட்டீர்கள். ஆரம்பத்திலும் நீங்கள் தவறுதலாக அதிக பணத்தை திரும்ப கொடுக்கிறீர்கள் என்று நினைத்தீர்கள். ஆனால் அந்த பணத்தில் உங்கள் வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்ய ஆரம்பித்த போது நீங்களே என் கடைக்கு வர ஆரம்பித்தீர்கள். இது ஒரு ஏழை சகோதரன் தன் ஏழை சகோதரிக்கு உதவ மேற்கொண்ட முயற்சி என்றார். இதை கேட்டவுடன் என் கண்களில் கண்ணீர் பெருகியது. நான் கடவுளுக்கு நன்றி சொன்னேன். கடவுள் எனக்கு கணவன் மற்றும் தந்தையின் வடிவில் நல்ல மனிதர்களை கொடுக்கவில்லை என்றாலும் சகோதரனின் வடிவில் ஒரு நல்ல மனிதனை கொடுத்திருக்கிறார். நான் என் மூன்று மகன்களையும் சரியான பாதையில் வழிநடத்துவேன். அவர்களின் வளர்ப்பும் நன்றாக இருக்கும் என்று என் மனதுக்குள் நினைத்து கொண்டேன். இதற்கு முன்பு நான் அவர்களின் வளர்ப்பில் அவ்வளவாக கவனம் செலுத்தவில்லை. மேலும் நான் என் அப்பாவை மனப்பூர்வமாக மன்னித்து விட்டேன். அவர் எங்களுக்கு செய்ததற்காக அவருக்கு இந்த வாழ்க்கையிலேயே தண்டனை கிடைத்து விட்டது. நரகத்தில் கடவுள் அவரிடம் கணக்கு கேட்பார். நான் என் அம்மா சார்பாகவும் அந்த மனிதரை மன்னித்து விட்டேன். மேலும் என் சகோதரனிடம் நான் அவருடைய வீட்டிற்கு வந்து போய்கொண்டே இருப்பேன், அப்பாவை கவனித்துக் கொள்வேன் என்று வாக்குறுதி கொடுத்தேன். என் சகோதரன் என் கணவனை பெரும் கஷ்டத்திற்கு பிறகு போதை மறுவாழ்வு மையத்தில் சேர்த்திருப்பதாக சொன்னார். அவர் விரைவில் ஒரு நல்ல மனிதராக எங்கள் முன் வருவார். என் சகோதரனுக்கு நன்றி சொல்ல எனக்கு வார்த்தைகள் கிடைக்கவில்லை. அவர் என் அம்மாவின் மகன் இல்லை. ஆனால் அம்மாவின் வளர்ப்பிற்கான கடமையை நிறைவேற்ற எனக்கு முழுமையாக உதவி கொண்டிருந்தான். இது உண்மைதான். வளர்ப்பின் தாக்கம் அதிகம் இருக்கும். அவன் ரத்தத்தில் என் தந்தையின் ரத்தம் இருந்தது. ஆனால் அவனுடைய வளர்ப்பு என் அம்மாவின் வளர்ப்பு. அது இரத்தத்தை விட மேலானது. நன்றி.